வீக்கெண்டு ஒரு டூராக வந்து ஜாலியாக எங்கேயோ ஒரு மலைப்பகுதிக்கு போகலான்னு சொல்லிட்டு சிபிஜெட்டு கார்த்திக் கூப்பிட்டுருந்தார். சரின்னு பஸ் ஸ்டாண்டில் வெயிட் பண்ணேன். வண்டியில் ஏறிட்டு அப்போ தான் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து பஸ் ஸ்டாண்ட் சைடு நிறையா பார்த்தோம். அந்தியூர் போயிட்டு அந்தியூர் நண்பர் மூலமாக வந்து அந்த மலைக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு ஜீப்பில் போகிறப்ப வழியிலலாம் நிறையா சப்ஸ்கிரைப்லாம் நின்றுருந்தாங்க. சரி, நான் அவங்களெல்லாம் மீட் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஜீப்பில் போய் வெள்ளி திருப்பூருங்கிற இடத்துல வந்து ஒரு ஹோட்டலில் வந்து இட்லி சாப்பிட்டோம். ஏன்னா மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு போயிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு திருப்பி அப்படியே மெ kolathur, கொளத்தூர்லேருந்து போகிற வழியில் வந்து ஒரு லாரி டிரைவர் வந்து எங்கள் ஜீப்பை துரத்தி பிடிச்சார். அப்படியே சப்ஸ்கிரைபர். அங்கேருந்து kolathur போயிட்டு கத்திரிப்பட்டிக்காக வந்து லெஃப்டில் அப்படியே ஒரு ரோட்டில் போய் இந்த கத்திரிப்பட்டிங்கிற ஊருக்கு போயிட்டு தான் அதை தாண்டி தான் வந்து அந்த ஒரு கத்திரி மலைன்னு சொல்லிட்டு இருக்குது. இவ்வளோ பயங்கரமாக ஒரு ஆஃப் ரோடு இருக்குன்னு எதிர்பார்க்கல. கண்டிப்பாக அடுத்த வீடியோ பாருங்கள்.